சபரிமலை வாசா உன்னை சரணடைந்தோம் ஈஷா, சங்கடங்கள் தீர்க்கும் எங்கள் சந்நிதான ராஜா.
நம்பும் நெஞ்சம் போற்றுகின்ற பந்தள.
சமேத ஸ்ரீ சோழீஸ்வரர் திருக்கோயில் நிர்வாகத்தின் சார்பாகவும் தத்துவமசி ஸ்ரீ சபரி ஐயப்ப பஜனை குழு சார்பாகவும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பஜனையானது கார்த்திகை மாதம் இருபத்தி ஒன்பது நாட்கள் வருகின்ற திங்கட்கிழமை முதல் இருபத்தி ஒன்பது நாட்கள் மாலை ஆறு முப்பது மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரை பஜனையும் அதனைத் தொடர்ந்து அன்னதானம் நடைபெறும். இந்த பஜனையும் அன்னதானத்தையும் கலந்து கொண்டு எல்லா வல்ல இறைவன் கலியுகவரதன் ஸ்ரீ சபரிமலை தர்மசாஸ்திர அன்னதான பிரபு தத்துவமசி ஐயன் ஐயப்பன் அருளுக்கும் ஆசிக்கும் அனைவரும் பாத்திரமாகும்படி கேட்டுக்கொள்கின்றோம். இந்த பஜனை அன்னதான கட்டளை முடிஞ்ச அளவுக்கு எல்லாம் ஒருத்தர் சப்போர்ட் பண்ணீங்கன்னா அந்த இருபத்தி ஒன்பது நாள் நல்லபடியா எந்த குறையும் இல்லாம நல்லபடியா பஜனை நடத்தலாம். தெரிஞ்சவங்க கூட சொல்லுங்க, சாமிகள்லாம் வந்து கலந்துக்குங்க. இந்த பஜனை கலந்துக்கிட்டு எல்லா வல்ல இறைவன் ஐயன் ஐயப்பன் அருளுக்கு ஆசிக்கும் அனைவரும் பாத்திரமாக கேட்டுக்கொள்கிறோம். இந்த திருக்கோயில் வந்து நாங்கள் நாலாவது வருஷம் அந்த பஜனை பண்றோம். சுவாமியை சரணம் பண்ண இந்த பஜனை அன்னதான கட்டளையை திரு திருமதி பரமேஸ்வரன் பதினெட்டாம் படி குருசாமி அவர்களும் அவர்கள் துணைவியார் விஜயலட்சுமி அவர்களும் இந்த பஜனை அன்னதான கட்டளையை ஏற்றி நடத்தியுள்ளார்கள். அவர்களுக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் அவர் இல்லத்தில் உள்ள குழந்தைகள் நல்ல கல்வி பெற்று தொழில் முன்னேற்றம் அடைந்து சகல ஐஸ்வர்யமும் சகல செல்வங்களும் பெற்று பல்லாண்டு பல நூற்றாண்டு காலம் எந்த நோய் நொடியின்றி அவர்களும் அவர் குடும்பத்தாலும் நீடுழி வாழ வேண்டுமாகும். இந்த பஜனைக்கு வந்த அனைவருக்கும் இந்த பலன் அனைத்தும் கிடைக்க வேண்டுமாகும். எல்லா வல்ல இறைவனை அனைவரும் மனதார பிரார்த்தனை செய்து ஒரு மூணு கூட்டு பிரார்த்தனை செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம். பேர்வாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாளெல்லாம் திங்கள் மும்மாறி வீது ஓங்கு பெருஞ்சனங்களுடைய கையிலோகல பூங்கொலை போதில் ஒருவென்று கண்படுத்திய தேங்காதை உத்திருந்த தீர்த்தமுறை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெருமசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தீடுவின் பாவாய் ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்வாடி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெருமசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலுரியன் பாவாய் வான்மீது வளாதே மலைவளம் துறக்க மன்னன் பொன்முறை அரசீக குறைவில்லாத உயிர்கள் வாழ்க நான்மறை அரங்கம் வாங்க நற்றவம் மேல்வி மல்க மேன்மை போல் சைவ நீதி விளங்குகிற உலகமெல்லாம் எல்லா வல்ல இறைவன் கலியுக வரதன் ஸ்ரீ சபரிமலை தர்மசாஸ்தா அன்னதான பிரபு தத்துவமசி ஐயன் ஐயப்பன் அருளாசியோட பல்லாண்டு பல நூற்றாண்டு காலம் நீடுழி வாழ வேண்டும் என்றும் அவர் மறவாத இருக்க வேண்டும் என்றும் மறவாத வரம் உங்களுக்கு கொடுக்க வேண்டும். இந்த பாக்கியம் என்றும் கொடுக்க வேண்டும். சுவாமியே சரணம் சரணம் ஐயப்பா. சாமி அப்படியே அன்னதானத்துக்கு போயிடலாம். பிரபுவே சுவாமியே.
அன்னதான பிரபுவே, சுவாமியே, அன்னதான பிரபுவே, சுவாமியே, அன்னதான பிரபுவே, சுவாமியே, அன்னதான பிரபுவே, சுவாமியே. ஓம் ஸ்ரீ ஹரிஹர சுவானந்த சரணமையப்பா சுவாமியே சரணமையப்பா.
சாமி இல்லைங்க சாமி, காலையிலே கொடுத்தாச்சு.
சாமி அப்படியே பரிமாறுவாங்க, பரிமாறுவாங்க.
ஆ.
அதாவது எனக்கு எல்லாரும்.